ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புரட்டாசி மாதத்தில் நமக்கு அமையக்கூடிய மகாலய அமாவாசையை முன்னிட்டு மகாலய பட்ச காலங்கள் என்ன, அதுல மகாபரணி என்னைக்கு வருது, இந்த நாட்கள் எல்லாம் எப்படி விரதம் இருக்கணும், இதனுடைய விரத பலன்கள் என்ன அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நம்முடைய முன்னோர்களை நாம் வழிபடக்கூடிய அமாவாசை சிறப்புக்குரிய அமாவாசைகளாக வருவதில் ஒன்று புரட்டாசி மாதம் நமக்கு வரக்கூடிய மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை வருவதற்கு முன்பு பதினான்கு நாட்கள் மகாலய பட்ச காலம் என்று அதை குறிப்பிடுவார்கள். இந்த மகாலய பட்ச காலத்துல மிக முக்கியமாக செய்ய வேண்டிய ஒரே ஒரு செயல் முன்னோர் வழிபாடுதான். அந்த காலத்துல இதை மிகவும் அழுத்தி நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எத்தனையோ நாட்கள் நமக்கு இருந்தாலும் இந்த மகாலய பட்ச காலம் அப்படிங்கிறதுல முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை யார் ஒருவர் சரியாக செய்கிறார்களோ, அவர்கள் முன்னோர் உலகத்துல இருந்தாலும் அல்லது வேறு பிறவி எடுத்திருந்தாலும் அவர்களுக்கு நாம செய்ய வேண்டியதை சரியா கொடுத்துட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில் உயர்வுகள் அப்படிங்கிறது ஏற்படும். அப்படிங்கிறதுனாலதான் இந்த அழகான மகாலய பட்ச காலம் பதினான்கு நாட்களை நமக்கு வகுத்து வைத்து இதுல முன்னோர் வழிபாட்டை மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிலர் அமாவாசை தோறும் தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது செய்யறதே கிடையாது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில செய்யறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இறந்தவர்களினுடைய திதி அன்றைக்கு படைக்கின்ற வழக்கம் மட்டும்தான் சில பேருக்கு இருக்கு. சிலருக்கு முக்கியமான அமாவாசை, அதாவது தை மாதத்துல வரக்கூடியது, ஆடி மாதத்துல வரக்கூடியது, இந்த மாதிரி புரட்டாசி மாதத்துல வரக்கூடியது, இப்படி இந்த ரெண்டு மூணு அமாவாசை மட்டும்தான் சில பேருக்கு முன்னோர் வழிபாடு செய்யறது. அதிலேயும் ஏதோ ஒண்ணுல வாய்ப்பு எப்ப இருக்கோ அப்பதான் செய்யறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையும் இருக்கு. இன்றைக்கு மறக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தாலும் வேலை நிமித்தம் காரணமாக எல்லாத்தையும் எல்லாராலையும் கடைபிடிக்க முடியறது இல்லை. அப்படி ஒரு ஆண்டு முழுவதும் எதை மறந்தாலும் அல்லது நம்முடைய முன்னோர்கள் என்னைக்கு இறந்தாங்க அப்படிங்கிற திதியோ தேதியோ கிழமையோ எதுவுமே நமக்கு சரியா தெரியல அப்படின்னா கூட இந்த பதினான்கு நாட்களும் யார் ஒருவர் முறையாக இந்த முறையை கடைப்பிடிச்சு பூஜை செய்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக தங்களுடைய முன்னோர்கள் அத்துணை பேருக்கும் அவ்வளவு பேருக்கும் அவர்கள் திதி கொடுத்த பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். எப்படிமா அப்படின்னு சில பேர் ஆச்சரியமா கேட்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேனே, ஒருத்தர் பஞ்சமி திதியில இறந்திருக்கலாம், ஒருத்தர் சஷ்டி திதியில இறந்திருக்கலாம், ஒருத்தவங்க ஏகாதசி திதியில இறந்திருக்கலாம். பாட்டி எப்ப இறந்தாங்க, தாத்தா எப்ப இறந்தாங்க, மாமா எப்ப இறந்தாங்க, நம்முடைய உயிர் நண்பர்கள், நாம் வளர்த்த செல்ல பிராணிகள், நம்முடைய குருமார்கள், இவங்கெல்லாம் எப்ப இறந்தாங்க அப்படிங்கிற அந்த திதி நமக்கு ஞாபகம் இருக்குமான்னா எல்லாமே நமக்கு சத்தியமா ஞாபகம் இருக்காது. அப்பா அம்மா இறந்தது வேணும்னா, தாத்தா பாட்டி இறந்தது வேணும்னா எழுதி வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஆனா இவ்வளோ பேத்தையும் நம்மால ஞாபகம் வச்சுக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனா எல்லாரும் எப்ப இறந்திருப்பாங்கன்னா இந்த பதினான்கு திதி, கடைசியில பதினஞ்சாவது நாள் அமாவாசை, அதை நம்ம முழுக்க பூஜை பண்ண போறோம். அதனால இந்த பதினைந்து திதிகளுக்கு உள்ளாகத்தான் ஒரு உயிர் கண்டிப்பாக பிரிந்திருக்கும். அது ஏதாவது ஒரு திதியா இருக்கட்டும், நமக்கு தெரியாது. அதனாலதான் இந்த பதினைந்து நாட்களும் அமாவாசையை சேர்த்துக்கோங்க, பதினைந்து நாட்களும் அன்றாடம் இந்த வழிபாட்டை செஞ்சா சஷ்டியில இறந்தவங்களுக்கு அது போய் சேர்ந்துரும், அமாவாசையில இறந்தவங்களுக்கு அது போய் சேர்ந்துரும், ஏகாதசியில இறந்தவங்களுக்கு அது போய் சேர்ந்துரும், பிரதமையில இறந்தவங்களுக்கு அது போய் சேர்ந்துரும். என்னைக்கு அவங்க இறந்தாங்களோ அன்னைக்கு அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு போகும். அப்போ உங்களை சார்ந்த அனைவருக்கும் உற்றார் உறவு நட்பு சுற்றம் அப்படின்னு எல்லாரையும் நாம வழிபடக்கூடிய காலம் எது? மகாலயபட்சம் மட்டும்தான். அதனாலதான் இந்த மகாலய பட்சத்தை இவ்வளவு உயர்ந்ததாக நமக்கு பெரியவர்கள் சொல்லியிருக்கார்கள். இப்ப இதை பத்தி உங்களுக்கு ஒரு தெளிவு கண்டிப்பா பிறந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிம்மா, என்னதாம்மா செய்யணும்? பதினஞ்சு நாள் தினம் கும்பிடணுமா? அதுவே பெரிய கஷ்டமான வேலையே. ஒரு நாள் அமாவாசை கும்புறதுக்குள்ள வீடு ரெண்டாயிடுது. வீடை கழுவி மெழுகி அதை பண்ணி இதை பண்ணி இதுதான் சமைக்கணும் அதுதான் சமைக்கணும், இத்தனை மணிக்குள்ள சமைக்கணும் அத்தனை மணிக்குள்ள இலை போடணும்னு படாத பாடுபட்டுறாங்க. பதினஞ்சு நாளும் கும்பிடணும்னு சொல்றீங்களேம்மா அப்படின்னு சில பேர் புதுசா ஆச்சரியமா பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமைங்க. அதாவது ஒரு தாய் நம்மள பத்து மாசம் கஷ்டப்பட்டு சுமக்கிறா. சாதாரணமா சுமக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு சுமக்கிறா. அவளுடைய ஆசா பாசங்களை மறந்து அவள் தனக்கு பிடிச்ச உணவுகளை எல்லாம் தியாகம் பண்ணிட்டு தன்னுடைய தூக்கத்தை மறந்து தன்னுடைய உடல் அழகை கெடுத்து கொண்டு தன்னையே மாற்றிக்கொண்டு ஒரு குழந்தையை இந்த உலகத்துக்கு தருவதற்காக ஒரு தாயார் அவ்வளவு துன்பப்படுகிறார். ஒரு தந்தை ஒரு பிள்ளைய வளர்க்கறதுக்காக தன் வாழ்நாள்ல எவ்வளவு கஷ்டப்பட முடியுமோ அவ்வளவு கஷ்டப்பட்டு யார் யார்கிட்ட எல்லாம் போய் என்னெல்லாம் கேட்டு தான் போய் தனக்குன்னு கேட்கலனா கூட தன் பிள்ளைக்காவது கேட்டு ஏதாவது செஞ்சிடணுமே, கடனை உடனே வாங்கியாவது என் பிள்ளைய படிக்க வச்சிடணுமே அப்படின்னு எவ்வளவோ துன்பப்பட்டு ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்கிறார். அந்த தாய் தந்தைக்கு நாம என்ன செய்ய போறோம்? அந்த தாய் தந்தைக்கு நாம செய்யறது இந்த பதினஞ்சு நாள் செய்யக்கூடிய ஒரு சாதாரணமான ஒரு எளிமையான வழிபாடு தான். அது என்ன வழிபாடு? காலையில எள்ளும் தண்ணீரும் இறைத்து அவர்களுக்கு வழிபாடு செய்தல். எத்தனை மணிக்கு மேல இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னா காலை ஆறு மணிக்கு மேல, அதாவது சூரியன் உதயமான பிறகுதான் முன்னோர் வழிபாடு செய்யணும், மறந்துடக்கூடாது. காலை ஆறு மணிக்கு மேல மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள நாம எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு, நீங்க காலையில எழுந்த உடனே குளிங்க, குளிச்சுட்டு எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு, அது எப்படி இறைக்கணுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு படத்துல காட்டுறேன். இந்த மாதிரி தான் கை வச்சு இந்த வழியா தான் நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். இறைச்சிட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்ற முடிஞ்சா ஊத்துங்க. இல்லாட்டி வெளிநாட்டுல இருக்கிறோம், வேற இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா சிங்கிலேயே நீங்க ஊத்திடலாம். இந்த தண்ணீரை இந்த மாதிரி ஊத்தின பிறகு சூரிய பகவானை பார்த்து, நான் தந்த இந்த தர்ப்பணமானது, இந்த எள்ளும் தண்ணீருமானது என்னுடைய முன்னோர் அனைவருக்கும் போய் சேர வேண்டும். என் பரம்பரையில வந்தவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், நான் வளர்த்த செல்ல பிராணி எதுவா இருந்தாலும் அதுக்கு போய் சேரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய இயல்பான தெய்வ வழிபாட்டை பண்ணுங்க. முதல்ல செய்ய வேண்டியது முன்னோர் வழிபாடு தான். எள்ளும் தண்ணீரும் இறைத்த பிறகுதான் கடவுளையே வழிபாடு பண்ணணும். அதை நீங்க மறந்துடக்கூடாது. இந்த பதினஞ்சு நாள்ல உங்களுக்கு பிறந்த நாள் வந்தாலோ, கல்யாண நாள் வந்தாலோ, என்ன விசேஷம் வந்தாலோ இதை கண்டிப்பா செய்யலாம், தப்பு கிடையாது. காலையில இதைத்தான் முதல்ல செய்யணும். இதை செஞ்ச பிறகு தெய்வ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். அப்படியே வழக்கமா உங்களுடைய வேலைக்கு போறீங்களா, வேலைக்கு போங்க. வியாபாரம் போறீங்களா, வியாபாரம் போங்க. வெளியில போறீங்களா, எங்க வேணா போங்க. மதியம் யாராவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நான் எப்போதும் சொல்றது அன்னதானம் தான். யாராவது ஒருத்தருக்கு இந்த பதினஞ்சு நாளும் தினமும் வாங்கி கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முடியாதவங்க அமாவாசை அன்னைக்காவது வாங்கி கொடுங்க. என்ன கேட்டா தினம் ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கறது அவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லை. கொஞ்சம் முயற்சி பண்ணா கண்டிப்பா முடியும். மனிதர்களுக்கு முடியலையா, ஒரு காக்காயோ குருவியோ நாய்க்கோ பூனைக்கோ ஏதோ ஒரு ஜீவனுக்கு ஒரே ஒரு வேளை மதியத்துல ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. மதியம் முடியலைங்க காலையிலே வாங்கி கொடுக்கவான்னு கேட்டா ரொம்ப சந்தோஷம், காலையிலே வாங்கி கொடுத்துடலாம். மாலையில வீட்டுல நம்முடைய பூஜை அறையில எப்போதும் ஏற்றுகிற விளக்குகள் இல்லாது தனியா ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க, சின்ன அகல் விளக்கு. அந்த அகல் விளக்குல நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு ஒரு தீபம் ஒண்ணு முன்னோர்களுக்கு ஏத்துங்க. இந்த தீபம் மட்டும் பதினஞ்சு நாளும் தொடர்ந்து ஏத்துங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இவ்வளவு தாங்க, எளிமையா தான் நான் சொல்லியிருக்கேன். தினம் கோயிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுங்கன்னா கஷ்டம். வீட்லயே காலையில எந்திரிக்கிறோமா, ஒரு எள்ளு டப்பா ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒரு சொம்புல தண்ணி எள்ளு காலையில ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ கொடுத்துட்றீங்க. மதியம் யாருக்கோ சாப்பாடு கொடுக்குறீங்க, சாயங்காலம் ஒரு விளக்கு போடுறீங்க. இதை பதினான்கு நாட்கள் தொடர்ந்து செய்யணும். நடுவுல மகாபரணி அப்படிங்கிற ஒரு நாள் வரும். மற்ற நாள்ல அன்னதானம் பண்ண முடியலன்னா கூட இந்த மகாபரணி அன்னைக்காவது கண்டிப்பா ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏன் அப்படின்னா இந்த காலத்துல தான் யம தர்மனை நாம் வழிபட்டு என் முன்னோர்கள் ஏதாவது தவறிழைத்திருந்தால் அவர்களை மன்னித்து, அவர்கள் ஏதாவது துன்பப்பட்டிருந்தால் அந்த துன்பத்திலிருந்து வேதனையிலிருந்து அவங்கள மாத்தி தயவு செஞ்சு அவருக்கு நல்வழி காட்டுங்க. இனி உன் உலகத்துக்கு வருகிற என்னுடைய சந்ததிகளுக்கும் நல்ல வழிகாட்டு, மரணத்தை நல்ல மரணமாக கொடு. இதென்னமா இப்படி ஒரு வித்தியாசமான வேண்டுதலா இருக்கு? ஆமா, மரணம் என்பது கூட நல்ல மரணமாக இருந்தா தானே நல்லா இருக்கும். ராத்திரி படுத்தாருங்க, காலையில எந்திரிக்கலைங்க, அதுதானே மரணத்திற்கு கூட அழகு. அந்த மாதிரி நல்ல மரணமாக என் சந்ததிகளுக்கு கொடு, எங்களுடைய வாழ்க்கையில யம வாதனை என்பது இல்லாமல் எங்களை வைத்துக்கொள் அப்படின்னு யமதர்மனை பிரார்த்தனை பண்ணி முன்னோர்களுக்காகவும் நமக்காகவும் ஏற்றக்கூடியதுதான் இந்த பரணி தீபம். இதை எங்க ஏத்தணும், வெளியிலையா அங்கேயா இங்கேயான்னு சில பேர் கேட்குறீங்க. எப்போது ஏத்துற அந்த பதினஞ்சு நாள் ஏத்துறோம்ல, அதே தீபம் தான் பரணி அன்னைக்கு நாம ஏத்தணும். வாய்ப்பு இருந்ததுன்னா கோவில்ல போய் அன்னைக்கு இறைவனுக்கு எப்போதும் சிவபெருமானுக்கு ஏத்துற மாதிரி பெருமாளுக்கு ஏத்துற மாதிரி ஒரு தீபம் அன்னைக்கு ஏத்திட்டு வாங்க. அன்னைக்கு வழிபாடு பண்ணும் போது யமனை மனசுல நினைச்சுக்கோங்க. சரி, இப்ப இவ்வளவும் சொல்லிட்டீங்கம்மா, இதெல்லாம் என்னைக்கு வருது, எந்த தேதியிலிருந்து நாம ஆரம்பிக்கணும், மகாபரணி என்னைக்கு வருது, இதற்கான நேரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த தகவலை இப்போ உங்களுக்கு தர்றேன், பார்த்துக்கோங்க. எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு மகாலய பட்சம் ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் முதல் திதியாகிய பிரதமை என்கின்ற திதி நமக்கு ஆரம்பிக்கின்றது. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைக்கு நமக்கு அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில அமைந்திருக்கு. ஆக எட்டாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் நமக்கு முழுமையான மகாலய பட்ச காலம் என்பது அமைந்திருக்கு. இதுல மகாபரணி என்னைக்கு வருதுன்னா பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு மகாபரணி என்பது அமைந்திருக்கிறது. இதுதான் நாம மகாலய பட்ச காலமாக நமக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரிம்மா, எல்லாம் எங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. இந்த மகாலய பட்ச விரதத்தை யார் இருக்க வேண்டும்? ஒவ்வொரு ஆண்டும் நான் உங்களுக்கு சொல்றதா, அதை தெளிவா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், கொஞ்சம் கவனமா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நான் ஆண்களுக்கு சொல்லிடுறேன். அப்பா அம்மா இல்லாதவர்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். அப்பாவோ அம்மாவோ யாராவது ஒருத்தர் இல்லைன்னாலும் ஆண்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். மனைவி இல்லைன்னாலும் அவங்க இந்த விரதத்தை இருக்கலாம். அப்பா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, மனைவியும் இருக்கிறாங்க. ஆனால் குழந்தை பிறந்து ஒரு சின்ன வயசுலயே அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்னா கூட குழந்தைக்காக அந்த தகப்பன் இந்த விரதத்தை கண்டிப்பாக இருக்கலாம். இப்ப ஆண்களுக்கு இந்த மாதிரி உறவு முறை அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர்கள் இந்த மகாலயபக்ஷ காலத்துல விரதம் அப்படிங்கிறத மேற்கொள்ளலாம். விரதம்னா நான் என்ன சொல்றேன், பதினாலு நாளும் காலையில எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு, சிலர் முடிஞ்சா ஒருவேளை சாப்பிடாம இருப்பாங்க, மதியம் மட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு முடியவே முடியாது, வாய்ப்பில்லைங்கிறவங்க சைவ உணவு எடுத்துக்கொண்டு பதினான்கு நாட்களும் சைவ உணவு எடுத்துக்கொண்டு அமாவாசை அன்னைக்கு சைவம் தான். காலையில இந்த ஒரு வழக்கத்தை செஞ்சுட்டு எள்ளும் தண்ணீரும் இறைச்சிட்டு மதியம் யாருக்கோ ஒரு அன்னதானம் பண்ணிட்டு மாலையில வீட்டுல ஒரு தீபம் போட்டு வழிபாடு செய்யறது அப்படிங்கிற இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்ப பெண்களுக்கு வருவோம். பெண்கள்ல தான் எப்போதுமே ஒரு குழப்பம். நாங்க பொம்பளை பிள்ளை மட்டும்தான், ஆம்பளை பிள்ளை கிடையவே கிடையாது அப்படின்னா கூட பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது. நல்ல தெளிவா இதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. அப்போ அவங்க என்ன செய்யலாம்? மதியம் இலை போட்டு அப்பா அம்மாவுக்கு படைக்கலாம். மாலையில விளக்கேற்றி அப்பா அம்மாவுக்காக வழிபாடு பண்ணிக்கலாம். முன்னோர்கள் அனைவருக்காகவும் நீங்க இந்த வழிபாடை பண்ணிக்கலாம். இப்ப பெண்கள்ல நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, என் கணவர் செய்ய மாட்டாருங்க, அவருக்கு பதிலா நான் செய்யலாமா? நான் சொன்ன மற்ற ரெண்டு வழிபாடும் செய்யலாம். எள்ளும் தண்ணீரும் மட்டும் இருக்கக்கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கணவர் இருக்கின்ற வரை ஒரு மனைவி யாருக்காகவும் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. கணவன் இல்லைன்னா மனைவி தாராளமா இந்த விரதத்தை எடுத்துக்கலாம். பதினான்கு நாட்களும் விரதம் இருந்து பதினஞ்சாம் நாள் அமாவாசை என்றதான் அந்த விரதத்தை மனைவி பூர்த்தி செய்யணும். அப்ப யாருக்காக யார் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு எல்லாருமே இருக்கிறாங்கங்க, ஆனா எங்க பாட்டி மேல எங்களுக்கு ரொம்ப பிரியம், தாத்தா மேல பிரியம், பெரியம்மா பெரியப்பாக்கு செய்யறதுக்கு ஆள் கிடையாது, அவங்களுக்கு பிள்ளை இல்லை, எங்க மாமனாருக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை, எங்க மாமியாருக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த மதிய நேரத்துல இலை போட்டு படைச்சிட்டு அன்னதானம் பண்ணிட்டு மாலையில விளக்கேற்றி கொள்ளலாம். ஒரு மாமனார் மாமியாருக்காக மருமகன் செய்யலாமா அப்படின்னு கேட்டா செய்யலாம். ஆனா அவங்களுக்கு அப்பா அம்மா இருந்தா எள்ளும் தண்ணீரும் இறைச்சி செய்யக்கூடாது. இது மாதிரி வழிபாடுகள் தான் நாம செய்து கொள்ள முடியும். இதை நீங்க தெளிவா கடைபிடிச்சீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இதை எப்படி நாம விரதமாக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது தெளிவா புரியும். என்னை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நான் சொல்றது அன்னதானம் தான். பதினஞ்சு நாள் எடுத்துக்கோங்க. ஒரு மாசத்துல பதினஞ்சு நாள், ஒரு வருஷத்திலேயே பதினஞ்சு நாள் தினம் ஒருத்தருக்கு நாம கொடுத்தோம்னா அதன் பலன், கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, வீட்டுல ஒரே பிரச்சனை, தொட்டதெல்லாம் எங்களுக்கு சரியாவே வரமாட்டேங்குது, வியாபாரத்துல நஷ்டம், கடன் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, இந்த மாதிரி எவ்வளவு வாழ்வியல் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் அதை பார்த்துட்டு நாம் செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை அவங்க சந்தோஷமா எடுத்துக்கிட்டு, எப்பயுமே பெரியோர்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு, பெற்றவர்களாக இருக்கட்டும், நம் முன்னோர்களா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ரெண்டு நிமிஷத்தை நாம செலவு செய்யும் போது அவங்க சந்தோஷப்படுவாங்க. என் பிள்ளை எனக்குன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் செலவு செய்யுதே அப்படின்னு அவங்க மனம் குளிர்ந்தாலே போதும், நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் நீங்கி கண்டிப்பா நமக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல எதிர்காலம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.